சபையோருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அவையில் இருக்கிறவங்களை பற்றியும் சபையில் இருக்கிறவங்களை பற்றியும் எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களே எல்லாமே சொல்லிட்டாங்க. யார் என்ன பண்ணுறாங்க, யார் யாருக்கு என்னென்ன சிறப்பு இருக்குது, இன்னும் ரெண்டு பேர்த்து இருந்தால் தானே நாங்கள் சொல்ல முடியும். எல்லா விஷயத்தையும் அவங்களே சொல்லிட்டாங்க, எல்லாத்த பற்றியும் அவங்களே சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இருந்தாலும் எல்லாத்தையும் பற்றி சொன்னாங்க. விழாநாயகன் கோவை ஆனந்தனை பற்றி கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அவரை பற்றி நான் கொஞ்சம் நிறைய சொல்லலான்னு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் அப்புறம் நூறாளி முகத்துக்கு போய்க்கலாம். கோவை ஆனந்தன் ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு தனியார் துறையில் பணிபுரிகின்ற ஒரு அலுவலர். அதனால் பார்த்தீங்கன்னா நானும் விவசாயின்னு காட்டி நிறைய விவசாய கருத்துக்களை பகிர்ந்துக்குவோம். இந்த அலைபேசியை எடுத்து காதில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் விவசாயம் சார்ந்து தான் பேசுவோம். முதல் தொகுப்பு ரொம்ப சிறப்பாக எழுதியிருந்தார். அதுக்காக சிங்கப்பூர் அழகர்சாமி அறக்கட்டளையில் வந்து ஒரு விருது பரிந்துரைக்கப்பட்டு சாரி விருது பரிந்துரைக்கப்பட்டு மிக சிறப்பாக அது தரப்பட்டது. பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் வெளியீடு. அந்த தரப்பில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நூல், இந்த நூலை வெளியிடுறதுக்கு முன்னாடி நிறைய ஆலோசனைகள் கேட்டார். நிறைய நண்பர்கள்ட்ட அவர் கேட்டிருக்காரு. எங்கிட்ட கேட்டதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க சொன்னீங்கன்னா, பதிப்பகங்கள் அப்படிங்கிறது மேலே வந்து நிறைய குளறுபடிகள் அவர் மனசில் உருவாயிடுச்சு. ஏங்கிற பதிப்பகத்தில் வந்து ஒரு விளக்கம் கேட்குறாரு, இது சரியில்லைன்றாங்க. பிங்கிற ஒரு பதிப்பகத்தில் கேட்குறாரு, அது சரியில்லைங்கிறாங்க. இப்படியே நிறைய பதிப்பகத்தில் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய விளக்கங்களை கேட்டு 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 கடைசி ஒரு சூழ்நிலை என்ன ஆகி போச்சுன்னு கேட்டால், அந்த பதிப்பகங்களே ஆகாது, ஏன் நம்ம ஒரு பதிப்பகமாக வச்சு நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனது நூலை பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைகள் பெயரில் அனந்தொரு வெளியீடாக வந்து வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஏன்னா ஒரு சிறந்த முயற்சி இது. தனக்காக நேர்த்தியாக தன்னை நேர்த்திப்படுத்தி தன்னுடைய அவலங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மனசில் ஏற்றிட்டு ஏன் இது ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான முயற்சி. ஏன் இதை சொல்ல வரேன்னா, என்னோட அனுபவத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி தான். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி வந்து ஒரு என்ஜிஓ வச்சுருக்கோம். அந்த என்ஜிஓவில் வந்து நான் ஒரு பொதுச் செயலாளராக இருக்கேன். அந்த என்ஜிஓவில் நான் முதல் முதல்ல போகும்போது ஒரு அடிப்படை உறுப்பினராக தான் நான் சேர்ந்தேன். இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு என்ஜிஓவில். அதில் இருக்கக்கூடிய நம்ம சாந்திலிங்கம் அண்ணன் சொன்ன மாதிரி அரசியல் நுணுக்கங்கள். ஒரு தனி மனிதன் வந்து தன்னை உயர்த்தி கொள்வதற்கு ஒரு சிறந்த வழிகாட்டி வந்து அரசியல் நுணுக்கங்கள். எப்படி கேட்டீங்கன்னா, அந்த அரசியல் தான் நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வந்துடும். அடுத்தடுத்து அடுத்தடுத்த முயற்சிகள் அப்படிங்கிறதே பார்த்து இது எல்லா இடத்துலையும் இருக்கு. நான் வந்து என்னோட என்ஜிஓவில் மட்டும் சொல்ல வரல, இலக்கியத்துக்குள்ளேயும் இருக்கு, கவிஞர்களுக்குள்ளேயும் இருக்கு, கவிதைக்குள்ளேயும் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி பயணித்து வெளியில் வர்றது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். இது எல்லாம் இருக்கக்கூடிய எல்லா ஆளுமைகளுக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், தெரியாத விஷயமே கிடையாது. ஆக அவர் விவசாயி அப்படிங்கிறது ஒவ்வொரு தடவை விவசாய நிலத்துல வந்து என்னெல்லாம் சிரமங்கள் இருக்கின்றன சொன்னார். ஒரு விஷயத்த சொன்னார், ஐயா உங்க தோட்டத்தில் நீங்க கோழிகள் எல்லாம் எப்படி வளர்ப்பீங்கன்னு கேட்டார். ஏனுங்க அப்படின்னு. இல்லைங்க, நானும் சுற்றி வந்து சுவரெல்லாம் கட்டி வச்சிருந்தேன், எப்படின்னே தெரியல, பாம்பு உள்ள வந்துருச்சு, எல்லா கோழியும் செத்து போச்சுன்னார். ஒரு தடவை கோவை ஆனந்தன் அந்த அலைபேசியில் சொன்னார். அப்ப அந்த வருத்தம், அந்த வருத்தம் தெரிகிறது. அந்த விவசாயிக்கு வந்து ஒவ்வொருடைய ஒரு பயிரானாலும் சரி, நான் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரம் வாழை வந்து நான் பயிர் செஞ்சிருந்தோம். இரண்டாயிரம் வாழையுமே தண்ணி இல்லாமல் காஞ்சு போச்சு. இரண்டாயிரம் வாழை கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணோம், அது வீணாக தான் போச்சு. அப்போ விவசாயிகள் இழக்கப்படக்கூடியதை வந்து யாருனாலையும் நிவர்த்தியே பண்ண முடியாது. என்னோட மூத்த கவிஞர் ஒருத்தர்கிட்ட இதை பற்றி ரொம்ப அனுபவம் சார்ந்த கவிஞர், நெருக்கமான கவிஞர், அவர்கிட்ட இந்த விவசாய தரப்பெல்லாம் பற்றி பேசும்போது டக்குன்னு அவர் என்னட்டாரு, விவசாய பூமியில் உங்களுக்கு சும்மா தானே விளையுது, காசு கொடுத்தா விளைய வைக்கிறீங்கன்னு கேட்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, காசு கொடுத்து விளைய வைக்கிறது இல்லை, உழைப்பு ரொம்ப அவசியம் அந்த இடத்துல. அந்த உழைப்பெல்லாம் கொட்டி கடைசியில் நிர்பந்தமாக மாறுபடும் பொழுது அந்த விவசாயினுடைய வலி ஒரு விவசாயிக்கு தான் தெரியும். அதனுடைய தொகுப்பாக தான் பார்க்க பார்த்தீங்கன்னா நிறைய கவிதைகள் வந்து இந்த ஐக்கூல வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கார். விவசாயம் சார்ந்து, தன்னுடைய மன உளைச்சல்கள் சார்ந்து நிறைய கவிதைகள் வந்து இதில் வந்து இந்த ஐக்கூ கவிதைகள் வந்து பதிவு பண்ணியிருக்கார். ஏன்னா நான் ஒரு விவசாயம் அந்த வழியை உணர்ந்தங்காட்டி தான் நான் இதை சொல்கிறேன். இப்போ நம்ம கவிஞர் பூபாலன் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு கவிதையை பற்றி தான் பேசிட்டு போனார். ஆனால் மிக சிறந்த ஒரு விளக்க உரையாக பேசினார் இல்லைங்களா? அதாவது அலைபேசி கட்டணம், அம்பானி வீட்டில் திருமணம். நம்ம பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஒவ்வொருத்தரும் அந்த அலைபேசி கட்டணத்தை ரீசார்ஜ் பண்ணுறதுனால அம்பானி வந்து லட்சக்கணக்கான கோடிகள் வச்சு அவர் தன்னுடைய திருமண செலவை வந்து பூர்த்தி செஞ்சுட்டார். அதை வந்து ஒரு நுணுக்கமான முறையில் வந்து இந்த கவிதை தொகுப்புல வந்து அந்த கவிதைகளை வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அப்போ பூபாலன் வந்து சிறப்பான ஒரு கருத்துரையாக வந்து அந்த ஒரு கவிதை, ஒரே ஒரு கவிதையை வந்து நச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதே மாதிரி தான் ஒரு மீட்டிங்கில் வந்து அம்பானி நூல்காரர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. உங்களுடைய வளர்ச்சி வந்து இவ்வளவு அதீதமான வளர்ச்சி உங்கள் நிறுவனம் எட்டியிருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்கும்போது அப்போ தான் சொன்னார், எனக்கு இருக்கிற மூளையை வந்து நான் அவ்வளவு சுலபமாக பயன்படுத்திக்கிறேன். அது வந்து ஒரு தனி மனிதனுடைய மூளை இல்லை. இன்னைக்கு அனில், அதாவது முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி குரூப்பில் வந்து எத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலை செய்கிறாங்க. அத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய மூளை தான் அங்கே வேலை செய்கிறது. அதற்குத்தான் அவர்கள் ஊதியம் கொடுக்கிறார்கள். ஊதியம் கொடுத்து அந்த மூளையை விலைக்கு வாங்கி கொள்கிறார்கள். அதாவது அது வந்து ஊதியம் கொடுத்து விலைக்கு வாங்கினாலே அது அது யாருடையதாயிரும்? அது அவங்களுடைய பொருளாயிரும். அப்போ நம்மளுடைய மூளை அவங்களுடைய மூளையாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படியாக கிட்டத்தட்ட இந்த இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பக்கம் அடங்கிய தொகுப்பு ரகசியமாய் ஓடும் பந்தய குதிரை. ரொம்பவே ரகசியம் தானேங்க. இந்த கவிதை ஃபுல்லாக வாசிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கவிதைகள் பதிவு பண்ணியிருக்கார். எழுபத்தி ஐந்து பக்கங்களில் முந்நூறு கவிதைகள் வந்து பக்கத்துக்கு நாலு வீதம் எல்லா கவிதையுமே நான் படிச்சிட்டேன். அப்போ கேட்டார், புத்தகத்தை வாங்கிட்டீங்களா, வாசிச்சிட்டிங்களான்னு கேட்டார். ஒரு நாலஞ்சு முறை வந்து கோவை ஆனந்தன் என்கிட்ட கூப்பிட்டு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், வாசிச்சுட்டே இருக்குங்க, ஒரு தொகுப்பை வந்து முழுமையாக வாசிக்கப்பட வேண்டும், முழுமையாக வாசித்து தான் அதனுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். அதை நான் பெருமையாக சொல்லுவேன். ஒவ்வொரு நூலை வந்து வாசிக்க வைத்தது. அப்போ அந்த அப்போ அந்த நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அம்சப்பிரியாவாகட்டும் பூபாலனாகட்டும் ஒரு தொகுப்பை கொடுத்து இது முழுமையாக வாசிங்கன்னு சொல்லுவாங்க. நான் வாசித்தேன். அதே மாதிரி தான் இந்த தொகுப்பை வந்து நூற்றி நாலு, அதாவது ரெண்டு பக்கம் அட்டை பக்கம், உள்ள ரெண்டு பக்கம் விட்டுருங்க, நாலு பக்கத்தை விட்டுட்டு மீதி எல்லா பக்கத்தையுமே வாசித்தேன் நான். அதில் ஒரு மிக சிறந்த அணிந்துரையாக வந்து மு முருகேஷ், ஐக்கூ கவிஞர் மு முருகேஷ் அவர்கள் வழங்கியிருக்காங்க. பொன்குமார் அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு அணிந்துரை வந்து கொடுத்துருக்காரு. எண்ணுரை வந்து மிக குறைவாக எழுதியிருக்காரு. ஆனால் அவருடைய எண்ணுரை வந்து ரொம்ப அதிகம். கோவை ஆனந்தனுடைய அலைபேசியில் நீங்கள் தனித்தனியாக தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா அவர் எண்ணுரையாக வந்து நிறைய பேசுவார், நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்துவார். அது முரண்களாக இருந்தாலும் சரி, இல்லை அது வந்து வெளிப்படையான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, நல்லா பதிவு பண்ணுவார். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த புத்தகத்தில் வந்து பன்னெண்டு கவிதைகள், அதாவது முந்நூறு கவிதைகளில் பன்னெண்டு கவிதைகள் மட்டும்தான் நான் தேர்வு செஞ்சுருக்கேன். அதாவது ஆழமாக என்னை சிந்திக்க வைத்தது அந்த பன்னெண்டு கவிதைகள். எல்லா கவிதையுமே சிந்திக்க வைக்கும். வாசிக்க சோழநிலா, கவிஞர் சோழநிலா சொன்ன மாதிரி வாசிப்பவர்களுடைய மனநிலை பொறுத்து அந்த கவிதை உணர்வுகள் மாறும். அந்த கவிதை உணர்வுகளை பொறுத்து வாசிப்பவர்களுடைய மனநிலை மாறும். ரெண்டுமே மாறும். வாசிக்கிறவங்களுடைய மனநிலை பொறுத்து கவிதையை மாறும், கவிதையை வாசிக்கிறவங்களுடைய மனநிலை கவிதையை பொறுத்து மாறும். அப்படியாக முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, மாட்டுக்காரனின் குழந்தை பசிக்கும் போதெல்லாம் பருகும் பவுடர் பால். பாருங்க, எவ்வளவு ஒரு நுணுக்கம் அந்த கவிதையில. மாட்டுக்காரனின் குழந்தை. நேத்து ஈரோடு எஸ்கேஎம் பக்கத்துல வந்து கோசலா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வடநாட்டுக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆயிரம் மாடு பண்ணை வச்சிருக்காங்க. நேற்று அந்த மேலாளர் கூட்டிட்டு போய் என்ன மாட்டு பண்ணை எல்லாமே என்னை சுத்தி காட்டினார். எல்லாமே நாட்டு மாடுங்க. ஆயிரம் மாடு நாட்டு மாடு, ஆயிரம் மாட்டு நாட்டுப்பாடுலையும் பாதி. இந்த இது ஒரு கவிதையுடைய உதாரணம் டக்குன்னு இப்போ வருது எனக்கு. அந்த ஆயிரம் மாட்டுடைய பாலையும் அதில் இருக்கக்கூடிய அந்த சேட்டுகள்னு சொல்லுவாங்க வட இந்திய மக்கள்ல, அந்த சேட்டு ஈரோட்டில் இருக்கக்கூடிய சேட்டு குடும்பங்களுக்கு மட்டும்தான் அந்த நாட்டு மா-, மாட்டுப்பால் வந்து பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஆனா அங்க பாருங்க, அந்த ஆயிரம் மாடுகளையும் பராமரிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஈரோடு வாழ் மக்கள், தமிழ் மக்கள். பாருங்க, மாட்டுக்காரனுக்கு அந்த பால் இல்லை. அவன் என்ன பண்ணணும்? அடுத்து அவன் குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னா கடையில் போய் பால் பவுடர் வாங்கிட்டு வந்து தான் பால் கொடுக்கணும். ஆனா அவன் பராமரிக்கிறது பூரா அந்த ஆயிரம் மாடுகளை பராமரிக்கிறார்கள். அதான் இங்க பாருங்க, மாட்டுக்காரனின் குழந்தை பசிக்கும் போதெல்லாம் பருகுகிறது பவுடர் பால். அப்ப எவ்வளவு ஒரு அழுத்தமா எழுதியிருக்காரு. அப்புறம் புத்தகத்தை கொடுத்ததையுமே கேட்டாரு, புத்தகத்தை வாசிச்சிங்களா? ஆமா வாசிச்சேங்க. முதல்ல டக்குன்னு எடுத்து ஒரு கவிதையை வாசிச்சேன் அப்படின்னு. அந்த கவிதை தான் பாகப்பிரிவினை மரத்துடன் சரிபாதியாய் பிரிக்கப்படும் குருவிக்கூடு. பாகப்பிரிவினை எல்லாத்துக்குமே பாகப்பிரிவினை தான். நீங்க சினிமா பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையத்தேவன் ஒரு படத்துல வந்து ஒரு காட்சியில ரெண்டு பையனுக்கு ஒரு கறவை மாடு ஒரு வண்டி மாடு பிரிச்சு கொடுப்பாங்க. அதுல வந்து ஒரு பொது மனுஷர் வந்து பிரிச்சு கொடுப்பார், பாகத்தை பிரிச்சு கொடுப்பார். வண்டி ஒருத்தருக்கும் எருதுகள் ஒருத்தருக்கும் பிரிச்சு கொடுப்பார், மாட்டை ஒருத்தருக்கும் கண்ணுக்குட்டி ஒருத்தருக்கும் பிரிச்சு கொடுப்பார். அப்ப அது நிர்பந்தம், அந்த இடத்துல நிர்பந்தப்படுத்தப்படுகிறது. அப்ப கண்டிப்பா வந்து அந்த பாகப்பிரிவினை ஏத்துக்க முடியுமா? வண்டி இல்ல, மாடு இல்லாம வண்டி ஓட்ட முடியாது, கண்ணுக்குட்டி இல்லாம பால் கறக்க முடியாது. அப்படியான ஒரு பாகப்பிரிவினை. அப்ப அந்த இடத்துல பாருங்க, பாகப்பிரிவினை மரத்துடன் சரிபாதியாய் பிரிக்கப்படுகிறது குருவிக்கூடு. குருவிக்கூடு என்னையா பாவம் பண்ணுச்சு? என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த பாகம் பிரிக்கப்படக்கூடிய மரத்தில் வந்து அது கூடு வச்சிருந்தா மிகப்பெரிய பாவம். அதுக்கு தெரியுமா? அதுக்கு தெரியாது, அது இயற்கை. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வலியை உணர்த்துகிறார். இந்த ஹைக்கூல பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வலியை உணர்த்தப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்க சொன்னீங்கன்னா, பட்ட மரத்தில் அமரும் பறவைகள் இரங்கல் கூட்டம். பட்ட மரத்தில் அமரும் பறவைகள் இரங்கல் கூட்டம். இரங்கல் கூட்டம் அப்படின்னாலே ஒரு காக்கா இறந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த காகம் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா காகத்தையும் அழைச்சு கூட்டத்தை கூட்டி பயங்கரமா சத்தம் போடும். அப்போ பட்ட மரம்னாலே அந்த மரம் அழிஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு.
அதில் வந்து அமரக்கூடிய பறவைகள், அடுத்து இந்த மரம் அழிஞ்சிச்சு அப்படின்னாக்கா இனிமேல் அந்த மரத்தை வந்து அந்த காகங்கள் வந்து அமர முடியாது. இரங்கல் கூட்டம், அந்த மரத்திற்கான இரங்கல் கூட்டத்தை அந்த பறவைகள் நடத்துகின்றன என்பதை தெளிவுபடுத்துகிறார். அடுத்து பாருங்க, ஊருக்குள் வரும் யானைகள், ஊருக்குள் வரும் யானைகள் காட்டை தேடும் தனியார் விடுதிகள். தனியார் விடுதிகள் காட்டுக்குள்ள போனதால ஊருக்குள்ள யானைகள் வருகின்றன. எவ்வளவு நுட்பமா எழுதியிருக்காரு. காடுகள் எப்படி அழிக்கப்படுகிறது எழுதுறாரு பாருங்க. தனியார் விடுதிகள் ஊருக்குள்ள போயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, எத்தனை பக்கம் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் எல்லா மலை அடிவாரங்களிலும் ரெசார்ட்ஸ், எல்லா பக்கம் ரெசார்ட் இருக்கு. கோடிக்கணக்கான சொத்து இருக்கிற ரெசார்ட் பண்ணி வச்சிருக்கான். பல, நான் பெயர் சொல்ல விரும்பல, பல நூறு ஏக்கர்களை வளைச்சு போட்டு காடுகளை அழைச்சு தனியார் விடுதிகள் பண்றாங்க. அப்ப யானைகள் ஊருக்குள்ள வராம என்ன பண்ணும்? அதனுடைய அமைதியான வாழ்க்கையை கெடுத்ததுனால தான் அது ஊருக்குள்ள வருகிறது என்பதை இந்த இடத்துல வந்து பக்கம் முப்பத்தி ஏழுல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ரகசியமா ரகசியமாய் விற்ற சாராயம் வீதி எங்கும் ஆறாய் ஓடும் விதவைகளின் கண்ணீர். இதெல்லாம் யோசிக்கணும். எத்தனையோ செய்தித்தாளில் நம்ம படிச்சிட்டோம் இந்த விஷயத்தை. ஆனா இந்த கவிதையை படிக்கும்போது அது ஒரு வலி பாருங்க. ரகசியமாய் விற்ற சாராயம் வீதி எங்கும் ஆறாய் ஓடும் விதவைகளின் கண்ணீர். இந்த கவிதைக்கு வந்து நான் விளக்கம் கொடுக்கணுங்கிறதே இல்லை, எல்லாருமே புரிஞ்சுப்போம். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த கவிதையை வந்து மனசு உள்வாங்கியிருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து அந்த விதவையுடைய முதல் கண்ணீர், தான் விதவையாக போகக்கூடிய ஒரு முதல் கண்ணீர் வந்து மிக அழுத்தமானது. அது எல்லா இடத்துலையுமே தெரியாது. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பெண் வந்து விதவையாகக்கூடிய நிலை வந்து ரொம்ப ஒரு மோசமான கண்ணீராக இருக்கும். இதை நான் நேரில் பார்த்தேன். ஏன்னா எங்கள் அப்பா இறந்தபோது எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த தாலி கொடி அறுக்கிறாங்க. அறுத்துட்டு வந்து அது ஏதோ தட்டில் ஏதோ சீர் பண்ணியிருப்பாங்க, அந்த விளக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து மகன் தான் பார்க்கணும், என்னை கூப்பிட்டு நிறுத்துறாங்க. அப்போ தான் வந்து அந்த தாலி, அந்த விதவையினுடைய கண்ணீர் அப்படி தெரியுது. அப்போ விஷசாராயத்தினால எத்தனை விதவைகள் அந்த இடத்துல உருவாகுறாங்க அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தோட ஒரு வலியோட வந்து இந்த இடத்துல கோவை ஆனந்தன் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்க, கூட்டு குடும்ப தத்துவம், கிராமங்களில் அரிதாகும் பாரம்பரிய உணவுகள். கூட்டு குடும்ப தத்துவம், கிராமங்களில் அரிதாகும் பாரம்பரிய உணவுகள். பாருங்க, பாரம்பரிய உணவுகள் இப்ப எங்கேயுமே கிடையாது. அப்படியே பூபாலன் தகவல் வந்து பதிவு பண்ணார், நீச்சல் தண்ணி அப்படின்னு. நிறைய பேருக்கு நீச்சல் தண்ணி அப்படின்னா இந்த பேச்சு வழக்கில் தெரியாது. நம்ம ஏரியாவில் புழுதண்ணின்னு சொன்னாதான் தெரியும். வெடி வரைக்கும் அரிசியை வந்து பழைய சோத்தை வச்சு புழுதண்ணி எடுத்து காலையில எடுத்து அதை தான் குடிப்பாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு மூணாம் கிளாஸ், நாலாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ் எல்லாம் படிக்கப்படும் பொழுது புழுதண்ணிக்குள்ள தயிர் ஊற்றி எங்கள் அம்மா கொண்டு வந்துடும். எங்கள் அம்மா தோட்டத்தில் ஏர் ஓட்டிகிட்டு இருப்பார். அதாங்க பொழுதனையும். அப்போ அந்த மாதிரி பாரம்பரிய உணவுகள் எல்லாமே கூட்டு குடும்பங்கள் வந்து தனி குடும்பங்களாக மாறப்படும் பொழுது இன்றைக்கி எல்லா வீடுகளிலுமே வந்து இட்லி மாவு பொட்டலத்தில் கிடைக்கிறது, சப்பாத்தி மாவு பொட்டலத்தில் கிடைக்கிறது. சாயந்தரம் போனீங்கன்னா நாலு புரோட்டா வாங்கிட்டு வந்துடலாம், ரெண்டு தோசை வாங்கிட்டு வந்துடலாம். சாப்பாட்டு முறை, சாப்பாடு செய்யக்கூடிய முறையே மாறி போச்சு. குக்கர் வந்துச்சு, குக்கரில் எல்லா சா முறை மாறிச்சு. குக்கர் வந்ததுக்கப்புறம் எல்லா வியாதிகளும் மனுஷனுக்கு வந்துருச்சு. குக்கரில் சா குக்கரில் சாப்பிடாதவங்க எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட அப்பா நூற்றி மூணு வருஷம் இருந்தார். அவர் இறக்கப்படும் பொழுது பல்லு முளைச்சது, நூறு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பல்லு முளைச்சது. அவங்க சாப்பிட்ட உணவு சோளக்களி, ராகி களி, கொள்ளு பருப்பு, இந்த மூணு தான் உணவு. தோட்டத்தில் அவ்வளோ நெல் விளையும். அந்த நெல்லை கொண்டு வந்து பொள்ளாச்சி சந்தையில் விற்று போட்டு சோளம், கம்பு, ராகி, கொள்ளு இந்த மூணு தான் வீட்டு சமையலுக்கு வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அந்த பாரம்பரிய உணவுகள் எல்லாம் கெட்டு போ கெ கெடுவதற்கு உண்டான ஒரு அழகிய ஒரு ஒரு மூணு வரியில வந்து ஒரு மிக சிறப்பாக இங்கே பதிவு பண்ணியிருக்கார் கோவை ஆனந்தன் அவர்கள். அடுத்தது பாருங்க, யாரோ வாங்கிய புல்லாங்குழலுக்குள் இஷ்டம் போல் நுழையும் காற்று. யாரோ வாங்கிய புல்லாங்குழலுக்குள் இஷ்டம் போல் நுழையும் காற்று. இது ஒரு அழுத்தமான கவிதை. இப்போ நான் ஒரு புல்லாங்குழல் வாங்கிட்டு போறேன்னு சொன்னேன்னா, தோழர் வந்து புல்லாங்குழல் ஊதுறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட அனுமதியின்றி அந்த புல்லாங்குழலில் அந்த காற்று நுழைகிறது. அப்ப புல்லாங்குழலுக்கே அனுமதியின்றி தான் அந்த காற்று நுழைகிறது. என்னோட ஒரு கவிதை சிறையாசை பிரிவினர்கள் க மெய்யன்கிற கவிதையில வந்து இந்த மாதிரி ஒரு புல்லாங்குழலுக்கான ஒரு கவிதைக்கு வந்து நம்ம இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பரில் வந்து நம்ம தோழர் அவர் இப்போ டக்குனு ஞாபகம் வரல, அவர் வந்து ரொம்ப பதிவு பண்ணார். ஆங்கில நூல்லையே வந்து பதிவு பண்ணாங்க. அப்படியா அடுத்த கவிதை பார்த்தீங்கன்னா, இலவசங்கள் வேண்டாம் என்றவன் யாருக்கும் தெரியாமல் வாங்குகிறான் ஓட்டுக்கு பணம். இதெல்லாம் ரொம்ப சிந்திக்க வேண்டிய கவிதை. இலவசங்கள் வேண்டாம் என்றவன் யாருக்கும் தெரியாமல் வாங்குகிறான் ஓட்டுக்கு பணம். அதை மட்டும் இலவசமா வாங்கிக்கிறார். ஓட்டுக்கு பணத்தை மட்டும் இலவசமா யாருக்கும் தெரியாம வாங்கிக்கிறார். அப்போ ஒரு இடத்துல வந்து இலவசமா ஓட்டுக்கு பணம் வாங்கப்படும் போது ஜனநாயகம் அந்த இடத்துல மறு அழிக்கப்படுகிறது. அப்ப எது எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, எந்த சந்தர்ப்பத்திலையுமே கேள்வி கேட்க முடியாது. ஏதோ திரைப்படத்திலையும் கூட வரும், நீ எனக்கு ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போனேன், ஓட்டு போட்டேன், நான் செய்யக்கூடிய அத்தனையும் நீ பொறுத்துட்டு தான் இருக்கணுங்கிற மாதிரி இந்த கவிதையில் வந்து ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏன்னா அடுத்தது வந்து ரெடியாக இதயாயத்து வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கார். குழந்தைகள் கலை நிகழ்ச்சி, பெற்றோர்கள் விட்டனர் அலைபேசியில். குழந்தைகள் கலை நிகழ்ச்சி, பெற்றோர்கள் மூழ்கி விட்டனர் அலைபேசியில். இன்னைக்கெல்லாம் அப்படிதாங்க சார். நீங்கள் நம்ம ஆசிரியர்கள் வந்து பள்ளியில் எவ்வளவோ சிரமப்பட்டு அந்த கலைகளெல்லாம் சொல்லிக் கொடுத்து ஒரு ஸ்டேஜில் ஏற்றி குழந்தைகளை ஆட வச்சுட்டுன்னு சொன்னீங்கன்னா அவங்க பெற்றோர்கள் பூரா அலைபேசியில் உட்காந்து அலைபேசி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. குழந்தைகளுடைய ரசனைகள் வந்து யாருமே ரசிப்பதில்லை. அதுதான் உண்மை. அது மெனக்கெட்டு அந்த ஆசிரியர்கள் பயிற்சி கொடுத்து அந்த குழந்தையை சிரமப்பட்டு, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உண்டான ஒரு பாடல் திரைப்படத்தில் வந்து எத்தனை நாள் திரையில அதாவது அந்த ஷூட்டிங் பண்றாங்க இல்லைங்களா? ஷூட்டிங் பண்ற எவ்வளோ நாள் ஆகுது? ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த பாட்டு வந்து அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்க்ரீனில் ஓடுறதுக்கு எத்தனையோ நாட்கள் மெனக்கெட்டு இப்படி அசைகிறது அப்படி அசைகிறதுக்கெல்லாம் ஒவ்வொரு நாள் மெனக்கெட்டு ஷூட்டிங் பண்றாங்க. அந்த அஞ்சு நிமிஷ திரைப்பாடலுக்குண்டான நடனத்தை ஐந்து நிமிடத்தில் ஓயாமல் அந்த குழந்தை ஆடி முடிக்கிறது. அதே ஒரு நாடகத்தை செய்து முடிக்கிறது. ஆனால் அதையெல்லாம் ரசிக்காமல் பெற்றோர்கள் மொபைலில் தான் நான் என்ன செய்யறாங்க, இப்போ ஆளு கவனத்துக்கு மாறிவிட்டனர். எனவே அலைபேசியானது என்ன செய்து விட்டது, எல்லாத்தையுமே மாற்றிவிட்டது, வாழ்க்கையவே மாற்றிவிட்டது. இனியெல்லாம் நிறைய பேர் குடும்பம் நடத்துறதே வந்து அலைபேசியில் தான் நடத்திட்டு தான் இருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ அந்த மாதிரி நிகழ்வுகள் போய் கொண்டிருக்கின்றன. அடுத்தது பாருங்க, பிள்ளை இல்லாத வீடு சலனமற்று கிடக்கும் விளையாட்டு பொம்மைகள். அந்த குழந்தை இல்லாத வீட்டில் தாங்க தெரியும், குழந்தை இல்லாதவர்கள் வீட்டில் தான் தெரியும் இந்த விளையாட்டு பொம்மைகள் வந்து சலனமற்று கிடப்பது. அந்த வலி, அந்த குழந்தை இல்லாதவர் வீட்டில் அந்த குழந்தையுடைய வலியை வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்கார். அடுத்ததாக பள்ளி செய்முறை தேர்வுகள், அவரவர் வசதிக்கேற்ப மளிகை கடையில் விற்பனை. இங்கே ஆசிரியர்கள் தான் சொல்லணும். எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை சொல்லிக் கொடுக்குறாங்க. ரொம்ப அந்த குழந்தை வந்து அதில் தேர்ச்சி அடையணும், அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து அந்த குழந்தை தன்னிச்சையாக செய்யணும். அப்போதான் வாழ்க்கையில் வந்து எதுவாக இருந்தாலும் அந்த குழந்தையினால் வந்து தன்னிச்சையாக செயல்படுத்தப்பட முடியும் என்பதற்கான ஒரு பயிற்சி தான் அந்த செய்முறைகள். அது ஈஸியாக என்ன பண்ணுறாங்க பெற்றோர்கள் போய் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. என்னதான் நாங்கள்லாம் படிக்கும் பொழுது தலைமை ஆசிரியர் ஐயா தலைமை ஆசிரியர் ஆகியிருக்காங்க, வாழ்த்துக்கள் சோலைமணி ஐயா. நான் நேரில் நிறைய நாளை பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் இப்போ மன்னூர் ராம்பாபு அவருடைய நண்பர் பெருமாள் ஐயா தான் வந்து எனக்கு மிக நெருங்கிய நண்பர் ஆகிட்டார். தினமும் நாங்கள் அலைபேசியில் பேசாமல் இருக்கிறதே இல்லை. அப்போது நிறைய கருத்துக்களை அவரும் என்கிட்ட பதிவு பண்ணுவார். அப்போது பாருங்க, அந்த ஒரு குழந்தையை திறம்பட மேம்பட உருவாக்குவது ஆசிரியருடைய கடமை. ஆனால் இன்றைய கால அரசு வந்து அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு பணிச்சுமையை அழுத்தமாக்கி இருக்கிறது. நான் கேட்ட விஷயத்தில் நான் பகிர்ந்துக்கிறேன். படிப்பை சாராத நிறைய விஷயங்கள் அவர்கள் அழுத்தத்துக்கு உட்படுத்தப்படுகின்றன, ஆசிரியருடைய அழுத்தத்துக்கு. இதையெல்லாம் கடந்து வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு நல்ல மாணவனை உருவாக்குகிறார் என்றால் அதற்கு வந்து என்ன பண்ணணும், பெற்றோர்கள் வந்து அது முழு மனதோடு ஒத்துழைக்கப்பட வேண்டும். நீ எக்ஸ்பெரிமெண்ட் செய்யணும், ரெண்டு நாள் ஆனாலும் நாலு நாள் ஆனாலும் தன்னோட குழந்தை எக்ஸ்பெரிமெண்ட் செய்யணும்னா ஸ்கூலில் போய் வாத்தியார்கிட்ட பர்மிஷன் கேளுங்க, அனுமதி கேளுங்க. இன்னும் ரெண்டு நாள் என் குழந்தை அதை செஞ்சு முடிச்சிடும், நான் வந்து கண்டிப்பாக வந்து அந்த குழந்தைய அனுப்பிச்சு விடுறேன், அதுக்கு ஒத்துக்குவாங்க. அதுக்காக நம்ம போய் கடையில் வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னு சொன்னோம்னா அதனுடைய பயிற்சியானது அந்த இடத்துல முடமாக்கப்படுகிறது, எதிர்காலம் வீணாக்கப்படுகிறது. இப்படியாக மிகுந்த ஒரு கருத்து செறிவு மிக்க ஒரு கவிதை, ஒரு முன்னூறு கவிதைகளை கொடுத்த கோவை ஆனந்தன் இன்னும் மேலும் மேலும் ரகசியமாய் ஓடும் பந்தய குதிரைகளை வந்து என்ன செய்கிறாரு, வெளிப்படையாக இனி ஓட வைக்கணும். ரகசியம்ங்கிறது வேண்டாம். ரகசியம்ங்கிறது நம்மளுக்கு ரெண்டு பேத்துக்கு மட்டும் தானே தெரியும், உங்களுக்கு எனக்கு மட்டும் தானே தெரியும். அந்த ரகசியத்தை கடந்து இன்னும் சமுதாயத்திற்கு வந்து நல்ல ஒரு வழிகாட்டியான நூல்களை தந்து சிறப்பு இன்னும் மேலும் பல சிறந்த விருதுகளை பெற்று விளங்குமாறு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.